ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் இப்போ பார்க்க போகிறது என்ன அபிராமி அந்தாதி பாடல். இந்த பாடலை தினமும் பாராயணம் பண்ணுறதுனால பேரின்பம் கிடைக்கும். இப்போ இந்த பாடலை பார்ப்போம். வெளி நின்ற நின் திருமேனியை பார்த்தேன், வெளியும் நெஞ்சும் களி நின்ற வெள்ளம் கரை கண்டதில்லை, கருத்துனுள்ளே தெளி நின்ற ஞானம் திகழ்கின்றது என்ன திருவுளமோ, ஒளி நின்ற கோணங்கள் ஒன்பதும் மேவி உறைபவளே. இப்போ இந்த பாடலுக்கான பொருளை பார்ப்போம். வெளி நின்ற நின் திருமேனியை பார்த்தேன், வெளியும் நெஞ்சும் அப்படின்னா இந்த பிரபஞ்சம் முழுக்கும் நீ நிறைஞ்சிருக்கே இல்லம்மா, அதை பார்த்து என்னோட கண்களும் என் மனசும் களி நின்ற வெள்ளம் கரை கண்டதில்லை அப்படின்னா அடைந்த மகிழ்ச்சிக்கு எல்லையே இல்லை. கருத்துனுள்ளே தெளி நின்ற ஞானம் திகழ்கின்றது என்ன திருவுளமோ அப்படின்னா ரொம்ப சாதாரணமானவன், எனக்குள்ள தெளிந்த ஞானமாகவும் நீதாமா இருக்க. அந்த மாதிரி இருக்கிறதுக்கு உன்னோட மனசு எவ்வளவு அருள் நிறைஞ்சதா இருக்கு, எவ்வளவு கருணை உள்ளவளா நீ இருக்க. ஒளி நின்ற கோணங்கள் ஒன்பதும் மேவி உறைபவளே அப்படின்னா ஒளி பொருந்திய 9 கோணங்கள்ல என்னைக்கும் இருக்கக்கூடியவ நீ. ஓகே வாஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.